Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, பேராசிரியர் டாக்டர் வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வெங்கடேசன் அவரோட நவீன காலம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தற்காலம், ஓகேங்களா. இந்த ரெண்டு புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கை நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக வீடியோவில் சொல்கிறேன். இந்த புக்கை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணணும், புக்கு நல்லா இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து நியூ எடிஷன், ஓகேங்களா, ஓல்டு எடிஷன் கிடையாது, இது வந்து நியூ எடிஷன். அதெல்லாம் வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த புக்கு வாங்கலாமாங்கிற முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேவா. இந்த பார்சல் வந்து நேற்று நான் பை பண்ணேன். இதை நான் எங்கேருந்து பை பண்ணேன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் அதை நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. எங்கேருந்து பை பண்ணேன்னா அப்படின்னா, இது வந்து விவிடிஎன்பிசி அகாடமி இருக்குது பார்த்தீங்களா, இந்த விவிடிஎன்பிசி அகாடமிலேருந்து தான் நான் வந்து இதை வந்து பை பண்ணேன், ஓகேங்களா. இப்போ இந்த வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து எங்கேயுமே வந்து வாங்குறது சிரமம் இல்லாமல் விவிடிஎன்பிசி வந்து ஒரு சேவையாக இது பண்ணிட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது நான் பர்சனலாக வாங்கி நான் வந்து ரிவ்யூ சொல்கிறேன், ஓகேங்களா. இது வந்து இந்த வந்து வெங்கடேசன் அவரோட புக்கை வந்து நான் பர்சனலாக வந்து விவிடிஎன்பிசி தான் பை பண்ணேன். எல்லாருக்கும் என்ன அமௌண்ட்டோ அதே அமௌண்ட் வந்து போட்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் வீடியோ ரிவ்யூ போடுறதுனால இது வந்து ப்ரொமோஷன் நினச்சிடாதீங்க, ப்ரொமோஷன் கிடையாது, ஓகேங்களா. சரி, நேற்று வந்து நான் அந்த மூணு புக்கு பை பண்ணேன். இது வந்து நமக்கு வந்து காம்போவாக தான் வரும், ஓகேங்களா, காம்போவாக தான் வரும். ஃபஸ்ட்டு மூணு புக்கு வரும். உங்களுக்கு வந்து தற்காலம் ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, வாங்கிட்டு எனக்கு வந்து நவீன காலம் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி வாங்க முடியாது. நான் அப்படியே தனியாக கேட்டு பார்த்தேன். ஏன்னா அவங்களுக்கு பார்சல் வரதே இந்த மாதிரி மூணு காம்போ தான் வருமாமா, ஓகேங்களா. ஸோ அதனால் நம்ம இந்த புக்கை நம்ம வாங்கி தான் ஆகணும். ஓகே, இப்போ நான் வந்து நம்ம ரிவ்யூ ரிவ்யூ பார்த்தலாமா? இப்போ தான் வந்து புக்கு நேற்று பார்சல் வந்துச்சு, இன்னும் பிரிக்க கூட இல்லை, பார்த்துக்கோங்க. இந்த இப்போ தான் பிரிக்கவே போகிறேன், ஓகேங்களா. சரி, இப்போ இப்போ யாரெல்லாம் இந்த புக்கை ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்க யா எங்கேருந்து வாங்குறீங்கிறது கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா. சரி, இப்போ இந்த புக்கு வந்து எதுக்காக யூஸ் பண்ணணும், புக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துடலாம், ஓகேங்களா. பேக்கேஜ் பார்க்கும்போது பேக்கேஜ் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் விவிடிஎன்பிசிட்டி ஒரு அகாடமிகிட்ட வந்து நீங்கள் பை பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு டெலிவரி சார்ஜும் கிடையாது, ஓகேங்களா. நீங்கள் இந்த இந்த காம்போ புக்கு இந்த மூணு புக்கு போட்டாலும் சரி, இல்லை அத்தனை புக்கு ஒரே டைம் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் சரி, எதுக்குமே உங்களுக்கு வந்து அவங்க வந்து டெலிவரி சார்ஜ் ப்ரொவைட் பண்ணுறது இல்லை. நீங்கள் புக்கு வந்து இந்த காம்போ செட் வந்து உங்களுக்கு வந்து ஏழு ஏழ்நூறுவா சம்திங் வரும், ஓகேங்களா. இந்த ஏழ்நூறுவா அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏழ்நூறுவா மட்டும்தான். இதுக்கு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கிராம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது ரூபா கேட்பாங்க டெலிவரி சார்ஜ். எங்கேயுமே ஐம்பது ரூபா கேட்பாங்க. இங்கே வந்து அவங்க டெலிவரி சார்ஜ் கேட்கறது இல்லை. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன், புரியுதுங்களா. இதுதான் வந்து அந்த மூணு புக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து அந்த மூணு புக்கு. நான் விவிடிஎன்பிசி தான் பை பண்ணேன், கிட்டத்தட்ட ஏழ்நூறுவா வந்துச்சு, ஓகேவா. சரி, இப்போ இப்போ இந்த புக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நவீன காலம் பார்க்கலாம், புரிஞ்சுதுங்களா. நவீன காலம் பார்ப்போம். இந்த நவீன காலம் வந்து ந நவீன காலம் தமிழ்நாடு வரலாறு பண்பாடு மற்றும் நவீன காலம், ஓகேவா. சரி, இப்போ இது வந்து வெங்கடேசன் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. மொத்தம் இதுலேயே புக்லேயே போட்டிருக்காங்க பாருங்க, ஏழ்நூறுவா. இதில் வந்து திருக்குறள் புக்கு மட்டும் நமக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஓகேவா? திருக்குறள் மட்டும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் திருக்குறள் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், விட்டுறலாம்னு விட்டுறலாம், அது உங்கள் இஷ்டம்தான். சரி, இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு முன்னூறு தான் தேவை நமக்கு. எப்படி நமக்கு முந்நூறு தான் தேவை. இந்த முந்நூறு வந்து நமக்கு எங்கெங்கே கவர் ஆகுங்கிறது இந்த புக்கு வந்து இப்போ நம்ம என்ன பார்க்கணும், நவீன காலம், புரிஞ்சுதா? இந்த நவீன காலத்தில் நம்ம இது வந்து யூனிட் சிக்ஸுக்கு தான் இந்த புக்கு வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும், புரிஞ்சுங்களா? யூனிட் சிக்ஸுக்கு இந்த புக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த நான் வாங்க போகிற நம்மலாம் வந்து அவுட் சோர்ஸ் வந்து மேக்ஸிமம் படிக்கணும். அதனால் இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் புக்கு நம்ம வாங்கி ப படிச்சே தான் ஆகணும். இவங்க வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இந்த புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து இது யூபிஎஸ்சி அப்படிங்கிறத இப்போ படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம group four, group two, group ஃபோரில் கே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு நம்ம இந்த புக்கு வாங்கி படிச்சு தான் ஆகணும். ஒரு வழி இல்லை, ஏன்னா இன்னும் ஒன் இயர் டைம் இருக்குது. ஸோ நம்ம இந்த புக்கு வாங்கி படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? நான் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த புக்கோட பை லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு இந்த புக்கை பை பண்ணுறவங்க பை பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டோம்னா நம்ம வந்து தற்காலம் பார்க்க போகிறோம். இந்த தற்காலம் புக்கு வந்து எல்லாரும் வச்சிருந்துருப்பீங்க, புரியுதுங்களா? எல்லாருமே வச்சிருந்துருப்பீங்க. இப்போ இந்த தற்காலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தற்காலம் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா நீதி கட்சி, புரியுதுங்களா? இது வந்து நீதி கட்சியோட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம வந்து தெ தெரிஞ்சுக்காக தான் இந்த தற்காலம். இப்போ இப்போ இருக்கிற காலத்தை பற்றி ஃபுல்லாக போட்டு எடுத்திருப்பாங்க. நமக்கு இந்த ரெண்டு புக்குமே, இந்த நவீன காலம் தற்காலம், இந்த ரெண்டு புக்குமே நமக்கு வந்து யூனிட் சிக்ஸுக்கு ரொம்ப முக்கியமான புத்தகம். இந்த ரெண்டுமே நமக்கு யூனிட் சிக்ஸில் மிக முக்கியமான புத்தகம். ஸோ மஸ்ட்டு பை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல மாட்டேன். உங்கள் உங்கள் விருப்பம் அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் படிக்கலாம். ஸ்கூல் புக்கே படித்து வச்சுருக்கிறவங்க இன்னும் டைம் இருக்குது, நான் வந்து குரூப் டூக்கு ரெடி ஆகணும், அப்புறம் வந்து உங்கள் நான் குரூப் ஃபோருக்கு ஆகணுங்கிறவங்க இந்த ரெண்டு புக்கை வாங்கிட்டு நீங்கள் படி ரெண்டு புக்கை படித்து முடிச்சிட்டாவே நமக்கு யூனிட் சிக்ஸில் மேக்ஸிமம் ஃபுல்லாகவே கவர்டு. நீதி கட்சி பற்றி கேட்டாலும் சரி, விடுதலை போராட்ட தமிழ்நாட்டு பங்கு பற்றி கேட்டாலும் சரி, நம்ம வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். கொஸ்டின் அவங்க எப்படி கேட்டாலும் சரி அடிச்சிடலாம். உங்களுக்கு நம்ம ஒரு டவுட் வரலாம், இந்த வெங்கடேசன் தவிர வேற எந்த ஆத்தரும் புக்கு போடலையான்னு நீங்கள் டவுட் வரலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த வெங்கடேசன் தவிர யாரும் தெளிவாக கொடுக்கல. அதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக சொல்லிடணும், தெளிவாக கொடுக்கல, அதை நீங்கள் பார்த்துக்கணும். சரி, இப்போ ரெண்டும் பார்த்தாச்சா? இந்த ரெண்டுமே யூனிட் சிக்ஸ்க்காக தான். நீங்கள் புக்கு வாங்கி பாருங்கள், புரியுதுங்களா? புக்கு வாங்கி ஃபஸ்ட்டு இண்டெக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், நீங்கள் அங்கே வெப்சைட்டில் போனாவே இண்டெக்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த இண்டெக்ஸில் நீங்கள் எடுத்து பாருங்கள். தற்காலம் பார்க்கும்போது பார்த்துக்கோங்க, நீதி கட்சி வருதா, ராஜகோபாலாச்சாரி வருவார், பிரகாசமாச்சி, ஓமந்தராட்சி, ஒவ்வொருத்தரும் த தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தரும் இங்கே இருங்க, கருணாநிதி அவரை பற்றியும் ராமச்சந்திரன், அப்புறம் வந்து பாருங்க கர மறுபடியும் கருணாநிதி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆட்சியில் வந்து என்னென்ன பண்ணாங்க. ஓகேவா? அதையும் இப்போ பாருங்க, குறிப்பாக பாருங்க, இப்போ இது யாருன்னு நான் தெரியுதா, அவரோட ஆட்சியை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதையும் படித்தா போகணும். பாருங்க, சமூக நீதி திட்டம், சமூக நீதி சமூக நலத்திட்டம் வந்து நமக்கு வந்து நம்ம யூனிட் அந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அது கூட நமக்கு ஆட் ஆகும் இதெல்லாம். ஓகேவா? அப்போ அப்படிங்கும்போது இங்கே பாருங்க, இந்த கலை மற்றும் கலாச்சாரம் வந்து நமக்கு அறவியலில் வரும்ல, அதெல்லாம் தமிழ்நாட்டை பற்றி தெளிவாக படிக்கிறதுக்காக இது கொடுத்துருப்பாங்க. மஸ்ட்டு இந்த புக்கு பை பண்ணி படிங்க. ஓகேங்களா? பை பண்ணி கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும். இல்லை நான் ஸ்கூல் புக்கே போதும் நம்பிட்டு இருக்காதீங்க. ஸ்கூல் புக்கும் தேவை தான். ஆனால் ஸ்கூல் புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் பண்ணுறதுக்காக தான். ஆனால் இது இருந்ததுன்னா நம்ம வந்து இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்களாங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம இதையும் படித்து வச்சுட்டா தைரியமாக போகலாம். இப்போ வந்து அவுட் சோர்ஸ் நான் வந்து ஜிஎஸ் படித்து வச்சுட்டேன், ஜிஎஸ் படித்து வச்சு தமிழ் படித்து வச்சுட்டேன்னு போகலாம். இந்த நவீன காலம் வந்து இந்த ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன கிளர்ச்சி பண்ணிட்டு போனாங்க, என்னென்ன சூழ்ச்சி பண்ணாங்கிறத இதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆளுங்களும் என்னென்ன இப்போ வந்து அவங்களுக்கு போர் தொடுத்தாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ அந்த பூலித்தேவராகட்டும் எல்லாம் வந்து நமக்கு பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருந்துருப்பாங்க. பாருங்க, சமுதாய சீர்திருத்தங்கள் தெரியும்ல, இதில் யார் யார் வருவாங்க, வள்ளலார் வருவார், ஈஸ்வரன் வித்யாசாகர் அவர்லாம் வருவாங்களே, அதை பற்றி இந்த புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் இதில் வந்து நீதி கட்சி, நீதி கட்சினா என்ன, யார் உருவாக்குனாங்கிறத தெளிவாக போட்டு கொடுத்துருந்துருப்பாங்க. அடுத்து சுயமரியாதை இயக்கம், பெரியார் வருவார்ல, நீதி கட்சிக்கு அப்புறம் பெரியார் வருவார்ல, அதெல்லாம். இன்னொரு விஷயம் என்னன்னா இதுல வந்து கலைச்சொற்கள் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. நானூற்றி எண்பத்தி எட்டாவது பேஜில் நமக்கு வந்து கலைச்சொற்கள் போட்டிருக்காங்க. கலைச்சொற்கள்னு பார்த்துக்கோங்களேன், இதுல இருந்து கலைச்சொற்கள் புரியுதுங்களா? கலைச்சொற்கள் போட்டிருப்பாங்க. மஸ்ட் நம்ம அதுக்காகவே பை பண்ணி படிக்கலாம். கலைச்சொற்காக கிடையாது, கண்டென்ட் நல்லா இருக்கு. இப்போ எப்படின்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் வந்தாங்க, ஆங்கிலேயர் வந்துட்டு நம்ம வாணிபம் எடுக்க வந்தாங்க, அதுக்கப்புறம் போயிட்டாங்கிறத நம்ம புக்கில் படிச்சிருப்போம். ஆனால் இது எப்படி தெரியுங்களா, இப்போ ஆங்கிலேயருக்கு வந்து வணிகம் பண்ற உரிமையை நமக்கு யார் கொடுத்துருப்பாங்கிறது நமக்கு தெரியும் தான். அதுக்கு முன்னாடி எப்படி இந்தியாவுக்குள்ள வந்தாங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுல எலிசபெத் ராணி இருக்காங்கல்ல, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து நீங்கள் அவங்க கூட அவங்க உடன்படிக்கை மூலமாக நமக்கு இந்தியாவுக்குள்ள வந்துருவாங்க ஆங்கிலேயர்கள், புரிஞ்சுங்களா? அதுலேருந்து தெளிவாக அந்த புக்லேயே படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். தெளிவாக படித்தாவே நமக்கு புரியும். ஓகேவா? இப்போ நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், தெளிவாக ஒன்று சொல்லிடுறேன், நான் வச்சுக்கோங்க, இது ப்ரொமோஷன் கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த புக்கு நீங்கள் பை பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், அதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும். இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா டெலிவரி சார்ஜும் கிடையாது. இந்த மூணு புக்கு சேர்த்து உங்களுக்கு எழுநூறுபா வரும். எழுநூறுவா தவிர நீங்கள் எழுநூற்றி ரூபா கூட பே பண்ண தேவையில்லை. எழுநூறுவானா எழுநூறுவா மட்டும்தான். டெலிவரி சார்ஜு கம்பல்சரி ஃப்ரீ. அதை நீங்கள் ஒரு புக்கு ஆர்டர் போட்டாலும் சரி, இப்போ ஒரு புக்குன்னா உதாரணத்துக்கு ஒரு புக்கு காமிக்கிற பாருங்களேன். இப்போ வந்து இந்த தமிழ்நாட்டில் வள இந்த இங்கே பாருங்க, அரசாங்க நிர்வாக ஆளுகைன்னு போட்டிருக்குன்னா அந்த ஒரு புக்கு நீங்கள் ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ தான். இந்த புக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா என்னமோ வரும். இதுக்கு வந்து நீங்கள் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ தான். இது வந்து நெக்ஸ்ட் இதில் நான் சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து இப்போ பாருங்கள், திருக்குறள் பா பார்க்கலாம். திருக்குறள் பார்க்கும்போது திருக்குறள் தான் தெரியுங்களா? திருக்குறள் கூட நீங்கள் அப்பப்போ இருக்கும்போது இந்த திருக்குறள் க இந்த திருக்குறள் கட்டை நீங்கள் படிச்சுக்கலாம். அப்பப்போ எப்படின்னா போர் அடிக்குது அப்படிங்கிற டைமில் நீங்கள் இந்த புக்கை நீங்கள் எடுத்துகிட்டு படிச்சுக்கலாம். நமக்கு ஒருவேளை இந்த புக்கை படித்து நமக்கு ஏதோ நம்ம கொஷின்ஸ் வரக்கூட திருக்குறள் பற்றி வந்ததுன்னா கூட நம்ம போட்டுக்கலாம்ல, புரிஞ்சுதுங்களா? அப்படி கூட போடலாம். இல்லைனா இந்த திருக்குறள் இருக்குதுல்ல, யூனிட் சிக்ஸில் வந்து அந்த திருக்குறள் மானிட வெளில வரும் தெரியுமா, அதுக்கெல்லாம் கூட பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த புக்கு விட்டுறாதீங்க, இந்த புக்கையும் சைட் பை சைடு கொஞ்சம் படித்து பாருங்கள், அப்போ நல்லா தான் இருக்கும். புரியுதா? சரி, இப்போ இந்த ரெண்டு புக்கும் நல்லா இருக்குது, வாங்கி தான் ஆகணும். என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா வாங்கி தான் ஆகணும். இல்லை நான் வந்து பிடிஎஃப் வச்சு படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் படிக்க முடியாது.
நீங்கள் வந்து பிடிஎஃப் வச்சு இதை படிக்க முடியாது. புக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம படிப்போம். பிடிஎஃப்லாம் வச்சுக்கிட்டு மொபைலில் அழிஞ்சிரும், ஜெராக்ஸ் போட்டால் கூட உங்களுக்கு தெளிவாக இருக்காது. புக்கு இருந்ததுன்னா இப்போ ஒன்றும் இல்லை, புக்கு இருக்கா, நானூற்றி ஏழாம் பேஜ் வந்து நீதி கட்சி இருக்குது. எப்படி நமக்கு வந்து நீ நீதி கட்சி வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேவா, நீதி கட்சி வந்துருச்சு. இப்போ ஸ்கூல் புக்கில் எடுப்பீங்க, ஸ்கூல் புக்கில் நீதி கட்சி எங்கே இருக்குன்னு கவர் ஆகிட்டு இது எத்தனை பேஜ் இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து அந்த நீதி கட்சி வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னா நானூற்றி ஏழில் ஆரம்பிச்சு நானூற்றி ஏழில் ஆரம்பிச்சு நானூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாற்பது பேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பது பேஜ் நீதி கட்சி. இது படித்தாவே நீதி கட்சியோட ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இதோட நீதி கட்சி ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அப்போது நீதி கட்சியில் வந்து அவங்க அஞ்சா அஞ்சா நாலு ஆண்டு சாதனையில் என்னென்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வரைக்கும் காங்கிரஸ் வர வரைக்கும் இவங்க என்னென்ன பண்ணாங்க, ஓகேவா, அது எல்லாத்தையும் தொகுத்து கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த ஒரு புக்கை நீங்கள் இப்போ தெளிவாக படிச்சிட்டிங்கனாவே ஜிஎஸ்ல நீங்கள் எந்த இது கேட்டாலும் சரி, எந்த டாபிக் எப்படி கேட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஜிஎஸ்க்கு யூனிட் சிக்ஸில் நான் அடித்து சொல்லுவேன். இந்த ஒரு இருபது இருபது கொஷின் இருக்கா, நீங்கள் திருக்குறள் ஒரு அஞ்சு கொஷின் விட்டுருங்க, ஒரு பதினஞ்சு கொஷின் கா தெளிவாக நீங்கள் வந்து நீங்கள் பண்ண முடியும். ஓகேவா, பதினஞ்சு கொஷின் நீங்கள் வந்து தெளிவாக இதில் இதை படி இந்த புக்கையும் ஸ்கூல் புக்கையும் படிச்சிங்கனாவே அவுட் சோர்ஸுக்கு முடிஞ்சிச்சு. நீங்கள் பதினஞ்சு கொஷின் ஒரு துல்லியமாக அடிக்கலாம். ஓகேங்களா, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இது வாங்கணும்னு இருப்பாங்க, ஒரு தெளிவான குழப்பமாக இருப்பாங்க, எங்கே வாங்குறது, இது என்ன பண்ணுறது, எதுக்காக யூஸ் ஆகுறது தெரியாமல் இருக்கும். ரெண்டு புக்கு யூனிட் சிக்ஸுக்கு தான், ரெண்டு புக்குமே யூனிட் சிக்ஸுக்காக தான். நீங்கள் வந்து நீங்கள் டேரெக்டாக பை பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் டச் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இன்னொன்று டெலிவரி சார்ஜ் வந்து ஃப்ரீ கிடையாது. இப்போ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ம மஸ்ட்டு எல்லோரும் இந்த திருக்குறள் புக்கை ட்ரை பண்ணி பாருங்கள், படித்து பாருங்கள், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நாம் எல்லாருமே ஸ்கூல் புக்கில் கவர் பண்ணிட்டோம். யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் கவர் பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கு வந்து இன்னும் தெளிவாக ஐடியா கிடச்சிருந்துருக்காது. நீதி கட்சினா என்ன அப்படிங்கிறது டென்த்து புக்கில் சமூக சமூக பொருளாதார மா சமூக பொருளாதார மாற்றம்னு ஒரு பாடம் இருக்கும்ல, அதில் நம்ம படிச்சிருந்துருப்போம். ஜஸ்ட்டு சும்மா என்னென்னா பிராமண இயக்கம் போட்டு சும்மா கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு புக்கை படிக்கும்போது ப்ரீஃபாக கிடைக்கும். இன்னுமே இன்னுமே ப்ரீஃபாக இன்னும் ஆழ்ந்து படிப்போம். ஓ, நீதி கட்சினா இப்படி தான் பண்ணாங்களா, ஓ இதுக்காக தான் வந்துச்சா அப்படிங்கிறத தெளிவாக படிச்சுட்டோம்னா நமக்கு வந்து இன்னுமே ஈஸியாக போகும்ல. குரூப் ஒன்னுக்காகட்டுமே ப குரூப் ஒன் வருதுன்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல, மோதி பார்க்கலாம். முன்னாடி போயிட்டு சரி குரூப் நம்ம வந்து ஜிஎஸ் தானே, சரி ஜிஎஸ் நம்ம வெங்கடேசன் புக் படிச்சுட்டோம், சரி வா நம்ம போ போட்டு பார்க்கலாம், நமக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம் வா அப்படிங்கும்போது நீங்கள் குரூப் டூக்கு இந்த வாங்கி படிச்சிட்டிங்கன்னா குரூப் ஒன் ப்ரிலிம்ஸே நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம்னா குரூப் டூ ஃபோருக்கு ஈஸி தானே. இந்த புக்கில் தான் கொஸ்டின் வருதுன்னா அப்போ தற்காலமாக நான் படிச்சுட்டேன், நவீன காலமாக படிச்சுட்டேன், திருக்குறளா சரி நம்ம நம்ம முடிஞ்ச வரைக்கும் நான் படித்து வச்சுருக்கேன் அப்படின்னு இருந்துட்டு போகலாம்ல. அப்படி எடுத்து வாங்கி படிங்க. இங்கே வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேலையோட அமௌண்ட்டு தான். ஓகேங்களா, ஒரு புக்கு சம்திங் ஒரு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது வருது. இந்த புக்கு ஃப்ரீ, இந்த புக்கு வந்து ஃப்ரீ, இதுக்கு எந்த காஸ்ட்டும் கிடையாது. இந்த புக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது ஒரு முந்நூற்றம்பது, இது ஒரு முந்நூற்றம்பது. நீங்கள் த தனித்தனியாக பை பண்ணுவான்னு கேட்பீங்க. தனித்தனியாக வாங்க முடியாதா? தனித்தனியாக வாங்க முடியாது.
தனித்தனியாக வாங்க முடியாது, காம்போவாக தான் வரும், நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? சரி, நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி அவுட் சோர்ஸ் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். இன்னும் அப்கமிங் புக் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். என் என் கையில் கிடச்சது இந்த ரெண்டு புக்கு தான் இப்போ கிடச்சிருக்கு. மூணு புக்கு மொத்தம் கிடச்சிருக்கு. எந்த புக்குன்னா தற்காலம் நவீன காலம் படிச்சிருக்கா. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த தமிழ்நாடு அரசாங்க நிர்வாக ஆளுகை கிடச்சிருக்கு. இது நான் வந்து நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், இது எதுக்காக அப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ மூணு புக்கு நான் போட்டு ஆர்டர் போட்டு நான் வாங்கிட்டேன். உங்களுக்கு இந்த புக்கு வேணால் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.